திமுக கூட்டணியை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 2018இலிருந்து ஒரே அணியாக இருக்கிறோம், கட்டுக்கோப்பாக இருக்கிறோம், தொடர்ந்து இணைந்து இயங்கி வருகிறோம். ஒரே கூட்டணியாக இருந்தவர்கள் சிதறிப்போனார்கள். பாஜக, அதிமுக, பாமக கூட்டணியினர். அந்த கூட்டணியிலே அதிமுக, பாமக இரண்டும் தான் வாக்கு வங்கியுள்ள கட்சி பாஜக கூட்டணியிலே. இப்போது அவர்கள் சிதறி நிற்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் பாஜகவோடு போய் சேர்ந்திருக்கிறது. அது 0+1 என்று சேர்ந்தாலும் ஒன்றுதான் மதிப்பு. பாஜக 0, பாமக 1 என்று கணக்கு வைத்தால் அது ஒரு மதிப்பு தான். அதிலே பெரிய வாக்கு வங்கி வலிமை என்பது கூடவில்லை, பெருகவில்லை. மற்ற கட்சிகள் எல்லாம் கட்சிகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற கட்சிகள் வாக்கு வங்கி உள்ள கட்சிகளாக தெரியவில்லை. இன்னும் அவர்களும் போய் தங்களை அதிலே இணைத்துக் கொண்டு உறுதிப்படுத்திக் கொள்ளவில்லை. நாளையிலிருந்து வேட்புமனு தாக்கலுக்கான தேதி தொடங்குகிறது. இன்னும் பாஜக அணி உறுதிப்படுத்தப்படவில்லை, அதிமுக அணி உறுதிப்படுத்தப்படவில்லை. திமுக கூட்டணி தான் இங்கே ஒரு கூட்டணியாகவும் இருக்கிறது, வலுவாகவும் இருக்கிறது, இணைந்து கட்டுக்கோப்பாகவும் இயங்குகிறது.
அதிமுக வந்து பிஜேபியுடைய பி டீமாகத்தான் இங்கே கருதப்பட்டிருக்கிறது. தலித்துகளும் இஸ்லாமிய ஓட்டுகளை பிரிப்பதற்காகத்தான் இப்படி ஒரு சூழ்ச்சியான நாடகம் நடக்குது அப்படின்னு சிஎம் கூட நீங்க வலியுறுத்தியிருக்கிறாரு. உங்களுடைய கருத்து?
இதை நான் ஆரம்பத்திலிருந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அவங்களுக்கு ஒன்றும் பெரிய கருத்தியல் முரண் ஏற்பட்டு விலகி தனித்தனியே தேர்தலை சந்திக்கவில்லை. பாரதிய ஜனதா கட்சி இதுபோன்ற உத்திகளை கையாளுவது என்பது வாடிக்கையான ஒன்று. ஆகவே மோடி அவர்களோடோ அல்லது அமித்ஷா அவர்களோடோ முரண்பட்டு கருத்தியல் சார்ந்த முரண்களால் வெளியேறி அதிமுக தேர்தலை சந்திக்கவில்லை. உள்ளூர் தலைவர் அண்ணாமலையோடு ஏற்பட்ட முரண்பாடு, அவ்வளவுதான். அதற்காக அவர்கள் தனியே வந்திருக்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது, ஏற்கனவே நாம் சுட்டிக்காட்டியபடி தொடர்ந்து பாஜகவோடு பயணித்தால் தங்களின் அணிகள் கலகலத்து போய்விட வாய்ப்பு இருக்கிறது. கட்சியின் கீழ்மட்ட அளவிலான தொண்டர்கள் பாரதிய ஜனதா சதி அரசியலுக்கு இரையாகிவிடக் கூடாது என்கிற அச்சத்தாலும் அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வெளியே வந்து விடுவோம் என்று வெளியே வந்திருக்கலாம். ஆனால் நாம் அதை எப்படி யூகமாக கணிக்க தோன்றுகிறது என்றால், சிறுபான்மை சமூகத்தினரின் வாக்குகளை ஒட்டுமொத்தமாக திமுக அணி பெற்றுவிடாமல் தடுப்பதற்கு, அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தையாவது சிதறடிப்பதற்கு தனித்து நிற்பது அவசியமானது என்கிற அடிப்படையிலே இந்த முடிவை எடுத்திருக்கலாம் என்று நாங்கள் கணிக்கிறோம். ஆனாலும் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு உண்மையை உணர்வார்கள். இந்தியா கூட்டணியில் வெற்றி பெறுகிற யாரும் தேர்தலுக்கு பிறகு, தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பாஜகவை ஆதரிக்கிற முடிவை எடுக்க மாட்டார்கள். அதிமுகவின் நிலையை அப்படி உத்தரவாதமாக சொல்ல முடியாது. இப்போது தேர்தலில் மைனாரிட்டிஸ் வாக்குகளை வாங்கிய பிறகு, வெற்றி பெற்ற பிறகு அவர்கள் மறுபடியும் பாரதிய ஜனதாவுக்கு அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு ஆதரவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இதை சிறுபான்மை சமூகத்தினர் உணர்ந்து வாக்களிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் வைக்கிறேன்.